உலவாக்கிழி அருளிய படலம். குணபூஷண பாண்டியன் ஆட்சி மிகவும் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. மக்கள் கேட்டதும் கொடுக்கும் பெரிய கொடைவள்ளலாக அவர் இருக்கார். சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டு சிவராத்திரி, திருவாதிரை, அஷ்டமி, பிரதோஷம் போன்ற விரதங்களை முறைப்படி கடைபிடித்து சிவபெருமான் மீது தீராத காதல் கொண்டு இருக்காரு. இறைவனும் குணபூஷண பாண்டியன் கேட்டதும் கொடுக்கும் கருணை மனம் கொண்டவராக இருக்காரு. அதனால குணபூஷண பாண்டியன் நினைக்கிறாரு, நாம் வேண்டிக் கொண்டதும் நமது வேண்டுதலை நிறைவேற்றும் சொக்கநாத பெருமான் இருக்கும்போது எதற்காக எனக்கும் இறைவனுக்கும் நடுவில் வேதியரும் வேதமும், அதனால எந்த இடத்துலையும் வேதமும் ஓதக்கூடாது, வேதியர்களும் என் முன்னாடி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எந்த இடத்துலையும் ஹோமம் யாகம் எதுவுமே நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தணர்களையும் மதிக்காமல் இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாட்டில் அரசன் தவறு செஞ்சால் அதனுடைய கெடுபலன் மக்களை சாரும், மக்கள் தவறு செஞ்சால் அவங்க அதனுடைய கெடுபலன் அரசரை தான் போய் சேரும்னு சொல்லுவாங்க. அதனால குணபூஷண பாண்டியன் செய்த தவறுக்காக வேதத்தையும் வேதியரையும் மதிக்காதனால மழை பொய்த்து போச்சு. அதனால பெரிய பஞ்சம் வந்தது. பூஜை ஹோமம் யாகம் செஞ்சாதான் தேவர்கள் மனம் மகிழ்ந்து மழை பொழிய அருள் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது எதுவுமே செய்ய தேவையில்லை அப்படின்னு அரசர் சொன்னதுனால பெரிய பஞ்சம் வந்து மக்கள் அந்த நாட்டை விட்டே போக ஆரம்பிச்சாங்க. வேதம் ஓதும் வேதியருக்கு ஒரு மழை, நீதி வழுவாமல் ஆட்சி செய்யும் அரசருக்கு ஒரு மழை, பத்தினி பெண்டிற்கு ஒரு மழை அப்படிங்கிறது தான் நம் நாட்டின் வழக்கம். அதே மாதிரி அரசர் செய்த இந்த தவறுனால வேதத்தையும் வேதியரையும் மதிக்காதனால பஞ்சம் வந்து மக்கள் எல்லாரும் மதுரையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்புனோடனே அவருக்கு மனம் வேதனை கொண்டார். உறக்கம் வரல, சாப்பாடு பிடிக்கல. அதனால சொக்கநாத பெருமான்கிட்ட போய், எனது தவறு என்ன, ஏன் என் நாட்டு மக்களுக்கு இப்படி பெரிய துயர் வந்தது, என் நாட்டுக்கு ஏன் இப்படிப்பட்ட துயரம் அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. அப்புறம் அப்படியே பல நாட்கள் கடந்து போச்சு. ஒரு நாள் சொக்கநாதரை போய் மறுபடியும் வணங்குறாரு. என் மனக்கவலை உனக்கு புரியவில்லையா, ஏன் என் பேச்சுக்கு செவி சாய்க்காமல் இருக்கிறாய் அப்படின்னு அழுது புலம்புறாரு. அன்னைக்கு ராத்திரி அவருடைய கனவுல வந்து, மன்னா, நீ கேட்டதும் கொடுக்கும் கடவுளாக இருந்தேன், ஆனால் நீ வேதியரை மதிக்காமல் இருந்தாய். என்னுள் இருப்பது வேதம், அதாவது நானே வேதம், நானே வேதத்தை உருவாக்கினேன், என்னையும் வேதத்தையும் பிரிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது நீ வேதம் ஓதும் வேதியரை மதிக்காமல் இருந்தாய். நீ செய்யும் தவறை உனக்கு புரிய வைக்கத்தான் இத்தனை காலமாக நான் மௌனமாக இருந்தேன். இனி உன் தவறை உணர்ந்து திருந்து அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த கனவுலேயே அவருக்கு உலவாக்கிளி அப்படிங்கிற ஒரு பொற்கிளியை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் போய் அந்த பொற்கிளியை இறைவன்கிட்ட வாங்கிட்டு வந்து தலையிலேயே சுமந்துட்டு வந்து அந்த ஆசனத்தில் வைக்கிறாரு. தனது ஆசனத்தில் வைத்து மகுடத்தை சூட்டி பூஜை செய்கிறாரு. ஹோமங்கள் யாகங்கள் செய்து எல்லாரும் தேவர்களை வணங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த எல்லாருக்குமே அந்த பொற்கிளியை கொடுக்குறாங்க. நாடு செழிப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லா இடங்களையும் ஹோமம் யாகம்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் நாடு ரொம்ப செழிப்பாக இருக்குது, மக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.